எப்படி பார்த்தாலும் கணக்கு இடிக்குதே. நமக்கு இந்த கணக்கே வராது, நம்மளை போய் கணக்கு பண்ண சொல்கிறாங்க.
நீங்களே ரொம்ப நேரமாக புரட்டி புரட்டி தான் பார்க்குறீங்க, என்ன கணக்கு பண்ணுறீங்கன்னு ஒன்றும் புரியல.
அட இருமா வாரேன். ஒரு தடவை கூட்டுனா கரெக்டாக வருது, ஒரு தடவை கம்மியாக வருது. நான் பார்க்கத்தானே வேணும், என்ன பண்ணுறது?
பாருங்க பாருங்க, புள்ள எந்திரிச்சு கணக்கு இது பாப்பா நான் கரெக்டாக வந்திருக்கு என்னன்னு பார்த்தா இவன் ஆளே காணோம். காலைல எஞ்சி ரெண்டு பேரும் எங்கே போனானே தெரியல. புது பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிட்டேன் வெளியில, சொல்ல கூட இல்லை.
இப்போதானம்மா கல்யாணம் ஆயிருக்கு, எங்கேயாச்சும் போயிருப்பாங்க, விடு நானே பார்க்குறேன்.
நீ என்ன பார்க்குற லட்சணம் தெரியுது, ஒரு மணி நேரமாக திறந்து வச்சு பார்க்குறியே, என்னதான் பார்க்குறீன்னு தெரியல. ஒரு மொய் நோட்டை ஒழுங்கா பார்க்க தெரியாது.
சரி கத்தாத விடுறி, பார்த்து தொலைகிறேன்.
நான் வந்துட்டால மகாராணி, அவ மட்டும் வரா, எங்க அவ புருஷனை காணோம்?
என்னடி பேச்சு பேசுகிற, வாயை மூடுறி முதல்ல.
வாடா வா, வாங்க தர, எங்கே போனியே சொல்லக்கூட இல்லை, இது என்ன புது பழக்கம்?
என்னம்மா காலையிலே கத்திக்கிட்டு இருக்க, காலையிலே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? அவளுக்கு என்னப்பா காலையில் விடிஞ்சா இதே பொழப்பா போச்சு. நைட்டு தூங்குற வரைக்கும் அவள் வாய் ஓயாது, இப்படி இதே கத்திக்கிட்டே இருப்பா. ஆமாம் நீ காலையிலே சொல்லாமல் கொள்ளாமல் ரெண்டு பேரும் எங்கேயும் போனியே, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகக்கூடாதா?
இல்லைங்க மாமா, சொல்லலாம்னு தான் பார்த்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிக்கலை, அதே நாங்கள் போயிட்டோம்.
பத்தியலா எவ்வளோ திமிரா பேசுறான்னு, தூங்குனாலும் அதனால சொல்லாம போயிட்டாலும். ஏன் எழுப்பி சொல்லிட்டு போக வேண்டியதானே? வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, காப்பி இதோ போட்டு கொடுப்போம் அப்படிலாம் இல்லை. எனக்கு என்ன எந்திரிச்சு ஜிங்கு ஜிங்குன்னு கிளம்பி போனால் வீட்டில் உள்ள யார் வேலை யார் பார்க்குறது?
டைம் ஆயிடுச்சுமா, அதனாலமா போனோம். நீங்கள் 8 மணி வரைக்கும் தூங்குங்க, அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க நீங்கள் வேற வரைக்கும்.
நேரத்துக்கு போகிறதுகளுக்கு எங்கேப்பா போனீ எப்படி?
Raji மறுபடியும் மேலே படிக்கிறாளாம், அதான் காலேஜில் போய் அட்மிஷன் போட்டு வந்தோம்.
பாத்தியலா அந்த கூத்தை, படிக்கிறாளாம், அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, எப்போ படிக்கிறியே? பேசாமல் இருக்க சொல்லுங்க, காசை பிடிச்ச கேடு.
அவள் படித்தா உனக்கு என்னடி பிரச்சனை? படித்தா படிச்சுட்டு போட்டு விடுவே.
நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
என் வாயை மூடுறதுலேயே இரு, அதானே உனக்கு குறி. என் வாயை அடைக்கிறதுலே தெரிவேன், உன் வாயை யாரும் அடைக்க முடியல.
சும்மா பேசிட்டே இருக்கான் போங்க, எனக்கு ஏற்கனவே மண்டை சூடாக இருக்கு.
ஆமாம் நான் பேசினா உனக்கு மண்டை சூடாயிரும், அப்போ நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுண்ணா? சரி போ Raji, நீ போ. எங்கள் அம்மா அப்படியே தான் கத்திக்கிட்டே இருக்கும், எனக்கு பழகி போச்சு, உனக்கும் கொஞ்சம் நல்லா பழகிரும். போ நீ போ, ரூமுக்கு போ.
ஆமாடா, அப்படியே போய் படுத்துக்க சொல்கிறா, சோறு இருந்த இடத்துக்கு வந்துடும். வீட்டில் யார் பார்க்குறது வேலை? போய் டீ போட்டு வர சொல்லு போ, எனக்கு தலைவலியாக இருக்கு.
அவளுக்கு புதுசு தானம்மா, எது எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏன் சித்ரா தான் இருக்கால, அவளை டீ போட சொல்ல வேண்டியதானே?
ஏண்டா அவள் இன்னொரு இடத்துக்கு வாழ போன பொண்ணுடா, அவ இன்னும் 2 நாள் இருப்பா, அப்புறம் போயிடுவா. அவளை டீ போட சொல்கிற, போய் உன் பொண்டாட்டியை போட சொல்லு போ. எது எங்கே இருக்குன்னு நீ போய் சொல்லி கொடுப்போ. மற்றதுக்கெல்லாம் நல்லா வியாக்கரணம் வந்து பேசுறீல்ல, போய் சொல்லு.
இருங்க, நானே பார்த்து போட்டுட்டு வரேன் அத்தை.
நீ என்ன மச மசம் நின்றுட்டே இருக்க? அதே போட்டு வரேன்னு சொல்லிட்டால, போ நீ ரூமுக்கு போ போ, இல்லைன்னா அவ பின்னாடியே அப்படியே திரி.
நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டே இருங்கம்மா, டென்ஷன் ஆகுது எனக்கு உங்களுக்கு மேலே.
வீட்டில் ஒரு வேலை பார்க்க ஒரு நாதி இல்லை, பார்த்தா நான் தான் பார்க்கணும். எதா இருந்தாலும் நான் தொட்டாதே, இல்லைன்னா ஒரு வேலை இங்கே அசையாது.
அம்மா என்னம்மா பண்ணுறியே? எனக்கு யாருமே காப்பி தரலம்மா. நீனாச்சும் காப்பி போட்டு கொடுக்கக்கூடாதாம்மா? இங்கே கத்திக்கிட்டே இருக்க, இங்கே வரைக்கும் கேட்குது. நீ கத்தி கத்தி என் தூக்கத்தை கலைச்சிட்டம்மா.
வந்தேன்னு வச்சுக்கவே, மணி எத்தனடி? 10 மணி ஆச்சு. இன்னும் தூக்கத்தை கிளக்கிறா. டீ உனக்கு வேணா போய் போட்டு குடிப்போ. எனக்கு போட்டு தரவே நாதி இல்லை. வயசானவங்க தானே, டீ அடிச்சு போட்டு தரியாடி? வந்து எனக்கு வந்து டீ கேட்குறேன்.
உனக்கு இதே மருமக இருக்கால, புது மருமக வந்துட்டால, போட்டு தர சொல்லு. நான் எதுக்கு வேலை பார்க்கணும்? நான் எங்கள் வீட்லேயே நான் வேலை பார்க்க மாட்டேன். என் மாமியார் கிழவி தான் போட்டு தரும், இல்லாட்டினா என் புருஷன் போட்டு தருவேன். இங்கே வந்து நான் உங்களுக்கு போட்டு தரணுமோ?
ஆமாடி, அங்கே தான் ரெண்டு இழுச்ச வாய் உனக்கு நல்லா தலையில் மிளகா இருக்க கிடச்சிருக்கால, ஏன் சொல்ல மாட்டேன்? அதே இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு போக மாட்டேங்கிறியா? போ, அங்கே தான் நீ என்ன வேலையை பார்க்குற? போய் தொலை.
இழிச்ச வாய் யார்? அவங்களாம் ஒன்று போட்டு தர மாட்டா. நான் தான் இங்கே 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் தெரியுமா? இங்கே வந்தனால நான் நல்லா தூங்குறேன். காலையிலே கத்திக்கிட்டு இருந்தேன். என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
உங்கள் அன்னிக்காரி காலேஜ்லேருந்து மறுபடியும் படிக்க போகிறாளாம். நீ தான் இருக்க கூமுட்டை மண்டியில் ஒன்று ஏறுதா படி படின்னு சொன்னால் படிக்கிறியா? இந்த இதெல்லாம் படிக்க போகிறாங்க கல்யாணம் பண்ணிட்டு. நம்ம காசு தான் செலவு பண்ணணும். அவங்க வீட்டில் படிச்சிருந்தா அவங்க காசு செலவு பண்ணணும்ல. நல்லா அறிவாதே இருக்காளுங்க. நீ ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லை.
எனக்கு தான் படிப்பு வரலையே, விடுமா.
அது சரி, கல்யாணம் முடிஞ்சு 2-3 நாள் ஆச்சுல்ல, உங்கள் வீட்டில் எல்லாரும் போயிட்டாங்க. நீ எப்போ போகிறதா உத்தேசம்?
என்னை மட்டும் விரட்டுறதுலே குறியாயிருமா. நான் போனால் உனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல? நான் இல்லைன்னா பாவம் நீ இந்த அண்ணியை வச்சுக்கிட்டு நீ நல்லா வேலை வாங்கிடுவ. படிக்க போனான்னா சுத்தம். காலேஜ் போயிட்டு வந்து படிக்கிறதுக்கு தான் உனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு நீ தான் பண்ணி விட பண்ணணும், பார்த்துக்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல உங்கள் வீட்டுக்கு கிளம்புற வேலையை பாரு.
பாத்தியா, அவங்களுக்கு வேலை நீ பார்த்து கொடுக்குறியா? எனக்கு மட்டும் டீ கூட போட்டு தர மாட்டேங்கிற, நான் பார்த்துக்கிறேங்கிற. இப்போ சும்மா திட்டுறதுலாம் நடிப்புதேன் பார்த்தியா?
என்னடி பண்ணுறது? என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா கரெக்டாக முடியும். நம்ம தான் வச்சு பார்த்துக்கணும், கூடவோ குறையவோ. சரி சரி, ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமா மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு.
சரிம்மா, ஏதாச்சும் மீன் இல்லைன்னா கறி ஏதாச்சும் வாங்கியாந்து வையுமா.
அடியே, கறி குழம்புலாம் நேற்று காலையில் வரைக்கும் சுண்டை குழம்பு தாண்டி சாப்பிட்டேன். மறுபடியும் கறி மீன் கேட்குறீ என்னடி?
கறி மீன் இல்லைன்னா வாய்க்கு விளங்க மாட்டேங்குதும்மா. சாம்பார்லாம் வச்சா சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்கு போனாவா நான் கேட்க போகிறேன்? இங்கே வந்து தானே கேட்குறேன், செஞ்சு கொடுவேம்மா.
சரி சரி, மத்தியானம் செஞ்சு தரேன், அழுகாத. அப்புறம் உங்கள் அண்ணன் இப்போவே சொல்லி வைடி, 2 நாள் கழிச்சு ஊருக்கு போகணும்னு. அப்போ தாண்டி காசு இதுவே கொடுப்பேன். இல்லைன்னா வச்சுக்க, உடனே வந்து சொன்னீங்கன்னா எப்படி காசு கையில் இல்லைன்னு சொல்லி வேண்டி புரிஞ்சா? இனிமேலாம் பார்த்து பக்குவமாக இருந்தால் தாண்டி காசு கிடைக்கும். சும்மா முன்னாடி மாதிரி ஏனா தானே இருக்காத. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிவிட்டேன், பார்த்து நடந்துக்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. எப்படி அண்ணன்ட்ட காசு கரெக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும்.
சரி, உங்கள் அண்ணிக்காரியை டீ போட சொன்னேன்டி, போய் தடவி இருந்தாலும் தெரியவா, போய் பார்த்து எடுத்து கொடுத்து போட்டு வாங்க போங்க.
அட போம்மா அங்கிட்டு, நானாக போடலை, அவங்களே பார்த்து போட்டு வரட்டும்.
அடியே, உனக்கு இப்போ தானடி சொன்னேன், பார்த்து நடந்துக்கிட்டானே உங்கள் அண்ணன் செய்வேன்னு. இப்போவே இப்படி பண்ணினா வச்சுக்க, ஒன்றுமே செய்ய மாட்டேன்.
ஐயோ, அது வேறு இருக்குமா? சரி, நான் போகிறேன். அண்ணி, என்னங்க நீ பண்ணுறீங்க? நான் ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை சித்ரா, நானே பார்த்துக்கிறேன், ஒன்றும் வேணாம். நீ போய் வேலை இருந்தால் ஏதாச்சும் பாரு.
அட விடுங்க அண்ணி, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணால் என்கிட்ட கேளுங்க. எங்கள் அம்மாவை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அப்புறம் எல்லாம் சரியாயிருவாங்க. சரியா?
ஆ சரி சித்ரா, இந்த காப்பிலாம் போட்டு வச்சுருக்கேன், எடுத்துக்கொண்டு அத்தைகிட்ட கொடுக்குறியா?
ஆ சரிங்க அண்ணி, நான் கொண்டு கொடுக்குறேன் அண்ணி.
சரிம்மா, எடுத்துக்கொண்டு கொடு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணனை கரெக்ட் பண்ணி காசு வாங்குறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் மூஞ்சி சுழிச்சாலும் அண்ணன் காசு தர மாட்டேன்னு அம்மா சொல்லுது. என்ன பண்ணுறது?